ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோடு இருந்துச்சு. காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தால் அடித்து சாப்பிட்லான்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு. எவ்வளோ தேடியும் வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எந்த மிருகமும் கிடைக்கல. நரி கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணில் பட்டுச்சு. அதை வேட்டையாடி சாப்பிட்லான்னு நினச்சப்ப அந்த கழுதை நரியை பார்த்துடுச்சு. ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு. அப்போ தான் அதோட பலமே அதோட பின்னங்கால்களான ஞாபகம் வந்துச்சு. எப்படியாவது நரியை தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே எத்தி எத்தி தப்பிச்சு போயிடலான்னு முடிவு செஞ்சிச்சு. உடனே நரிக்கிட்ட, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் எப்படின்னாலும் என்னை அடித்து சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லிச்சு. உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு கழுதை சொல்லிச்சு, நேற்று தான் குரங்கு ஜோசியர்கிட்ட எவ்வளோ நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர் உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டிருக்கு, அதனால நீ ஐம்பது வருஷம் வாழ்வேன்னு சொன்னிச்சு. ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோட வால் வரைக்கும் என்னோட ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்ச நரி கழுதையோட வால் பக்கத்தில் வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. அதுதான் சரியான நேரம்னு நினச்ச கழுதை ஒரே எத்தி எத்திச்சு. சரியாக நரியோட முகத்திலேயே அடி விழுந்ததால் நரிக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிடுச்சு. இதுதான் சரியான நேரம்னு வேகமாக ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு கழுதை. இதில் கழுதை தப்பிச்சிடுச்சு, நரி ஏமாந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நியூவாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். சப்போர்ட் ஃப்ரெண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.